எவ்வளோ உதவி பண்ணியிருப்போம். ஆனால் அந்த உதவிக்கெல்லாம் மேலே வந்துட்டு ஒருத்த ஒரு ஒரு பசியை வந்து நம்ம அந்த பசியை வந்து போக்கினாலே வந்து நம்ம அவங்க வந்து நம்மளுக்கு கடவுள். அந்த பசின்றது ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஒரு ஒரு ஜெயம் ரவி படத்தில் சொல்லுவார், நம்மளோட கிக்கு வந்து நம்மளுக்கு இல்லை அடுத்தவங்க அந்த உதவி பண்ண நம்ம பார்க்கும்போது அது இருக்கிற கிக்கே வேறன்னு சொல்லுவார்ல. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நான் தெரியும். அது மட்டும் இல்லை, இங்கே நிறைய வந்து ஒரு ஸ்பெஷல் ஆக்டிவிட்டிஸ் நிறையவே இருக்குது. அந்த சின்ன சின்ன பேகு, அதுக்கப்புறம் இந்த ஹேண்ட்பேக் மாதிரி அவங்களே செய்கிறாங்க. அதனால் யார் என்ன இந்த மாதிரி ரோட்டில் இந்த மாதிரி யாருனா விற்றாங்கன்னா தயவு செஞ்சு எல்லாருமே கொஞ்சம் வாங்கிக்கிங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் ஒரு ஊக்க ஊக்க ஊக்கம் கொடுத்த மாதிரியே இருக்கும். நம்ம எவ்வளோ உதவி பண்ணியிருந்தாலும், எத்தனையோ கோயிலுக்கு நம்ம போயிருந்தாலும், விஜயகாந்த் ஐயா சொன்ன மாதிரியே வந்து கோயிலுக்கு பண்ண தர்மத்தை விட இல்லாதவங்களுக்கு நீங்கள் பண்ணி பாருங்கள், அது வந்து சந்தோஷமே அதிகம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் என்னன்னா முடிஞ்சது இந்த ஒரு எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் இன்றைக்கி பண்ணோம். நீங்களும் நிறைய பேருக்கு முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். இதை நான் வந்து என் பெருமைக்கு நான் சொல்லலை. எனக்கு இதுமாதிரி நிறைய பண்ணணும்னு ஆசை. அது கண்டிப்பாக வந்து மேலே மேலே நான் வந்து கண்டிப்பாக நான் பண்ணுவேன். இதுக்கு எல்லாமே உங்களோட சப்போர்ட் இது வந்து ரொம்ப எனக்கு முக்கியம். கண்டிப்பாக நான் நல்லபடியாக பண்ணுவேன். அந்த எங்களோட கிரியேட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கே வந்து சேரணும். அந்த ஆண்டவன் கண்டிப்பாக நான் வேண்டிக்கிறேன்.